Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களை, பிரியமானவர்களே, அன்பானவர்களே, வணக்கம். என்னடா அவன் எப்போ பார்த்தாலும் இப்படி எதையாவது பேசிக்கிட்டே இருக்கானா? அது என் பிறவி குணம், நான் அப்படி தான் இருப்பேன். எப்படி உங்களை உங்களால் மாற்றிக்க முடியாதோ அதே மாதிரி என்னை என்னால் மாற்றிக்க முடியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பிரைன் இருக்குது பார்த்தீங்களா, பிரைனு. ஆமாம், அது உயிரோடு இருக்கும் பொழுது நீ கோமாவில் இரு, எப்படி வேணாரு, பத்து வருஷம்லாம் கோமாவில் இருக்கான். ஆனால் பிரைன் உயிரோடு இருக்குது. பிரைன் செத்து போச்சுன்னா டாக்டர் சொல்லுவான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்ட்டு. ஸோ இந்த பிரைன் இந்த பிரைன் அது what qualified intelligence பிரைனாக இருந்தால் திடீர்னு பத்து இல்லை பாஞ்சு வருஷம் கோமாவில் இருந்தால் கூட திடீர்னு ஒரு நாள் எழுந்திருவான், திடீர்னு எல்லாமே அவனுக்கு ஞாபகம் வந்துடும். அந்த பிரைன் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும். ஆமாம், இப்போ எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, அறுபது வருஷத்துக்கு முன்னால் விஷயம் ஆ ஞாபகத்துக்கு வருது. That is brain. Brain செத்து போயிட்டா எல்லாமே செத்து போயிட்டான்னு அர்த்தம். ஸோ இந்த பிரைன், இந்த குவாலிஃபைடு பிரைன் வச்சுக்கின்னு, இன்டெலிஜென்ஸ் அந்த புத்தியை வச்சுக்கின்னு ரொம்ப சூப்பராக வாழலாங்க, ரொம்ப அற்புதமாக வாழலாம். அதுக்கு அதுக்கு தேவையானது தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதான் அடங்கிய மனது குரு, அடங்காத மனது வந்து சத்துரு. இந்த சத்துரு யார் என்னாக்க ரொம்ப ஈஸி, அதுதாங்க டபிள்யூ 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 ஆறு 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 சாத்தான். இந்த சாத்தான், இந்த வலைதளம், இந்த இணையதளம், இதிலிருந்து நீங்கள் வெளியில் வரலைன்னா கண்டிப்பாக நான் இணையதளம் வலைதளம் இருக்கிறதுனால இந்த மாதிரி அதை பயன்படுத்தியே மற்றவங்களை திருத்தணும்னு பார்க்குறவங்க யாரும் திருந்த மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நல்லா தெரிஞ்சு தான் மாட்டேன். நான் திருடுவேன், திருடுறவன் ஜெயிலுக்கு போவான், போகணும், போலீஸ்காரன் பிடிப்பான் தெரிஞ்சு தானே திருடுறான். அப்படி தான் நானும் எவனும் திருந்த மாட்டான்னு தெரிஞ்சு தான் பேசின்னு கிடக்கிறேன். ஸோ நம்ம பாருங்கள், அதாவது இந்த மண் பொண்ணு பெண்ணு இந்த சிற்றின்பத்துக்கெல்லாம் ஆசைப்படாமல் மனசை அடக்கி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக வாழணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ஒருத்தன் பொருளை ஆட்டையை போடக்கூடாது, ஒருத்தைய ஆசை வாஸ் அந்த ஆசை வார் ஆசை வார்த்தை பேசி அவர்களை தூண்டி அவர்களை ஏமாற்றாத. அதுதான் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ. இன்னைக்கு பாரு, என்ன ஆன்லைன் கேமுன்றான், ஆன்லைன் சீட்டிங்கன்றான், ஆன்லைன் டிஜிட்டல் கைதுன்றான். இதெல்லாம் தப்புப்பா. தயவு செஞ்சு டபிள்யூ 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 வெளியே வா. சாத்தானே சத்துருவே திருந்து திருந்து.